நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அனிதா,
அனிதா பாத்து, அனிதா பாத்து, அனிதா இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருமா.
அனிதா பாத்து பத்திரம். அனிதா
அனிதா, சித்தார்த், சித்தார்த், சித்தார்த்,
பாத்து சித். சித்தா வா வா, இப்படி வா. உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
ஐயோ சித்தார்த், சித்தார்த், உங்களுக்கு ஒண்ணும் ஆகலல்ல?
நெருப்பு எதுவும் பட்டுருச்சா?
சித்தார்த், ஒண்ணும் ஆகலல்ல?
இல்ல, I am fine.
Sid,
Anitha, உனக்கு எதுவும் ஆகலையே?
கார்த்திக், டாக்டருக்கு சீக்கிரம் ஃபோன் பண்ணு.
இல்ல அங்கிள், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
சரிப்பா.
I am fine.
என்னப்பா?
நீங்க அனிதா கிட்ட கேளுங்க. You need a doctor?
I am fine. நான் நல்லா தான் இருக்கேன். சரி நீ காட்டு, உனக்கு எங்க அடிபட்டு இருக்கு?
இல்ல, எதுவும் ஆகல.
சித், மொத கையை காட்டு.
அட ஒண்ணும் ஆகலன்னு சொல்றேன்ல, I am fine.
காட்டு
எதுவும் ஆகலன்னா ஏன் காட்ட மாட்டேங்கிற? காட்டு சித், ப்ளீஸ்.
கையை காட்டு, சீக்கிரம் கையை காட்டு. அட
ஓ காட், கை ரொம்ப எரிஞ்சு போயிருக்கே. நீ முதல்ல வா, நம்ம டாக்டர் கிட்ட போலாம்.
அங்க பாத்தியா? Relax, I am fine.
Archana, உன்கிட்ட ஏதாவது ஆயின்மெண்ட் இருக்கா?
ஆ, ஆயின்மெண்ட் இருக்கு, வாங்க.
என் கூட வா சித், நான் உனக்கு ஆயின்மெண்ட் தடவி விடுறேன். எப்படி எரிஞ்சு போயிருக்கு பாரு. என்ன சித்?
இந்தாங்கப்பா.
சூர்யா, என்னப்பா அது? எப்படி இவ்வளோ சீக்கிரம்?
இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட ஆசீர்வாதம் தான்ப்பா.
அண்ணா எங்க காட்டுங்க.
என்னங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்க, அந்த பேப்பர்ல என்னதான் எழுதிருக்கு?
அது வந்து ராதிகா, சூர்யா தன்னோட ஜிம்ல இருந்தும் ரஞ்சித் ஹோட்டல்ல இருந்தும் சம்பாதிச்ச லாபத்தை எல்லாத்தையும் அப்படியே நம்ம ஹோட்டலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கான். கடன்ல இருந்து நம்மளை மீட்க முயற்சி பண்ணிருக்கான். சூர்யா, இது நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், இதை உனக்கு வச்சுக்க.
அப்பா, இந்த ஹோட்டல் உங்களோடது, அதிலிருந்து வர வருமானம் உங்களோட தான். அப்புறம் நான் யாருப்பா? நானும் உங்களுக்கு தான் சொந்தம்.
சூர்யா, நீ எனக்கு கிடைச்ச விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா சூர்யா.
என்னப்பா நீங்க?
எப்பவுமே நீ வேலை செய்யற முறையை நான் தப்பா நினைச்சு தடுத்துக்கிட்டே இருந்தேன். இதே மாதிரி உழைச்சிக்கிட்டே இருப்பா. அந்த ஆண்டவன் கருணையால நீ நிறைய வெற்றிகளை பார்க்கணும்.
அப்பா, உங்க ஆசீர்வாதம் இருந்தா எல்லாமே நல்லபடியா நடக்கும். அப்பா, அடுத்து என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத கூட யோசிச்சுட்டேன். நீங்களும் சித்தப்பாவும் எனக்கு துணையா இருந்தா போதும்.
இது வரைக்கும் நம்ம கொண்டாடின தீபாவளியிலேயே இந்த தீபாவளி தான் விசேஷமா இருக்கு. இனிமே கஷ்டமே படக்கூடாதுன்னு எல்லா கஷ்டத்தையும் விளக்கிட்டார் கடவுள்.
அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
நல்லா இருப்பான் என் பையன். நல்லா உழைச்சு நல்லபடியா நிறைய வெற்றிகளை பெறணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். உன்னோட அம்மானு சொல்லிக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ரொம்ப எரிதா? சொல்லு.
இல்ல,
நீ இல்லைன்னு தான் சொல்லுவ. ஆமான்னு சொன்னா உன்னோட கிரீடம் என்ன கீழே விழுந்துருமா?
ஆனா இனிமே எனக்கு இதெல்லாம் தேவைப்படாது. ஏன்னா இனிமே என்ன நான் தான் கவனிச்சுக்கணும்.
நீ ஒண்ணு உன்னை தானே கவனிச்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல, புரிஞ்சுதா? ஏன்னா உன்னை பாத்துக்கிறதுக்கு நான் இனிமே உன் கூடவே இருப்பேன். எப்பவும் நீ எப்படி என்ன கவனிச்சுக்கிட்டியோ அதே மாதிரி நான் உன்னை கவனிச்சுப்பேன்.
அம்மா சாந்தி, வாமா, நாம போய் சாப்பாடை ஏற்பாடு பண்ணலாம். அட என்னது, வாங்க எல்லாரும் போலாம்.
வாமா சகி, நீயும் வா.
ஆனா எனக்கு அங்க எந்த வேலையும் இல்லையே.
நான் உனக்கு வேலை சொல்றேன், வா.
சரி போங்க போங்க.
I love you Sid. I love you very much.
And I love you too.
I'm so sorry Sid. நான் உனக்கு ரொம்ப அநியாயம் பண்ணிட்டேன். அப்படி இருந்து கூட நீ
ஜஸ்ட் ஃபர்கெட். இனிமே இந்த விஷயத்தை பத்தி நாம எதுவும் பேசக்கூடாது.
அதெல்லாம் சரிதான். ஆனா நீ ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லு. நீ என்ன மன்னிச்சியா இல்லையா?
நீ மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சினா நீ யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் தெரியுமா?
I'm so sorry. Sorry Karthik. Sorry Archana. நான் செஞ்ச தப்ப மன்னிக்க முடியாத தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா ப்ளீஸ் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப குழம்பி போயிட்டேன். என் புத்தி கெட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் உங்களை பிரிக்க நினைச்சிட்டேன். ஆனா நான் இப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் படைக்கப்பட்டவங்க. ஐ மீன் சீரியஸ்லி, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து கூட நானும் சித்து நல்லா இருக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க. நானும் சித்து எப்படியாவது சேரணும்னு உங்களால முடிஞ்ச முயற்சியை செஞ்சீங்க. இன்னைக்கு உங்க ரெண்டு பேரால எனக்கு என் சித் திரும்ப கிடைச்சிட்டான். Thank you so மச்ண்ணா. நீங்க செஞ்ச உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
ஒரு ஃப்ரெண்டா எங்க கடமையை தான் நாங்க செஞ்சோம். இது செஞ்சதுல எங்களுக்கு சந்தோஷம்தான்.
Thank you Archana.
சரி, இந்த விஷயத்தை இப்படியே முடிச்சிடலாம். நடந்த எல்லாத்தையும் மறந்துடுவோம். தப்பு செய்யறது சகஜம்தான். நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்துட்டீங்க. எங்களுக்கு இதை விட வேற எந்த விஷயமும் பெருசு கிடையாது. எங்களுக்கும் உங்க மேல எந்த வருத்தமும் இல்ல.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. இன்னைக்கு என்னோட சித் மட்டும் எனக்கு திரும்ப கிடைக்கல. அர்ச்சனா கார்த்திக் மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட கிடைச்சிருக்காங்க, உண்மையான friends.
Yes guys, thanks a lot for everything. And I hope எங்க ஜோடியும் உங்க ஜோடி மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
நாங்க எல்லாரும் கூட அதுதான் ஆசைப்படுறோம் சார்.
எஸ், இனிமே நாம இத பத்தி பேச வேண்டாம். இன்னைக்கு தீபாவளி, சந்தோஷமான நாள். இன்னைக்கு இப்படி எல்லாம் அழக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடலாம், சந்தோஷமா இருக்கலாம்.
அங்க பாருங்களேன், டுக்கு ஏதோ சொல்றான். அவனும் ஜாலியா இருக்கணுங்கிறான். அவன் பேச்சையும் நீங்க கேட்டுதான் ஆகணும்.
Yes sir.
டுக்கு வா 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 வா.
போ.
என்ன செல்லம், என்ன சொல்றீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க காட்டுங்க.
சித், நீ கை பத்திரம், நெருப்பு கிட்ட இருக்காத. மறுபடியும் இதை பண்ணா என்ன அர்த்தம்? உன் கையை கொஞ்சம் பாத்துக்கோ சித்.
அதான் பாத்துக்க, நீ பக்கத்துல இருக்கல்ல.
என்னங்க இது? இது எரியவே மாட்டேங்குதே.
அதுக்கு நீ ஏன் எரிஞ்செரிஞ்சு விழற? அதுவா எரிய இரு. இத பாத்தியா எப்படி?
ராகுல் எங்க போனா சுகன்யா?
அம்மா அவன் பசிக்கலன்னு சொல்லிட்டா. ஏன் பசிக்கலையா?
பரவாயில்ல விடு, பசி எடுக்கும்போது தானா வந்து சாப்பிடுவான்.
நீங்க எல்லாரும் நல்ல ருசியா டிஃபன் சாப்பிடுறீங்க. ஆனா எனக்கு காலையிலேயே வேக வச்ச காய்கறி தானா?
எண்ணெயில பொரிச்சது உங்களுக்கு கொடுக்க கூடாது. இதுதான் உங்களோட உடம்புக்கு நல்லது.
தம்பி. சூர்யா, அல்வா அல்வா.
அம்மா.
மா
வந்து பாது.
நெய்ய கம்மியா போட்டு செஞ்சிருக்கேன். இருந்தாலும் ஒரு ஸ்பூன் தான் கொடுப்பேன்.
பரவாயில்ல, குடு குடு. ஆனா இந்த ஸ்பூன்ல தான் கொடுக்கணும். இது ஓகேவா?
கிடையாது, இந்த ஸ்பூன்.
சரி, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. நான் மட்டும் இந்த வேக வச்ச காய்கறியை சாப்பிடுறேன்.
அது இல்லப்பா, உனக்கு உடம்பு சரியில்லை, அது நல்லா பத்திய சாப்பாடு தான் சாப்பிடணும். ஆனா ராதிகா, டாக்டர் என்னைக்கு உன்னை எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரோ அதுல இருந்து அவளும் பத்திய சாப்பாடு தான் சாப்பிடுறா தெரியுமா? எல்லாம் உனக்காக தான்ப்பா.
இந்தாம்மா, இது உங்க ரெண்டு பேருக்கும்.
என்னான்ட்டி இதெல்லாம் எதுக்கு இவ்ளோ குடுக்குறீங்க?
ஆசையா குடுக்கறோம். இது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு இன்னொன்னையும் கொடுக்க போறோம். அனிதா, உனக்கு நான் சின்ன ஒரு அறிவுரை கொடுக்கறேன்.
ஆ,
இத பாரு, இதுக்கப்புறம் எப்பவுமே சித்தார்த்த பார்த்து அது ஷட் அப் ஷட் அப் அத சொல்லாத. அதே மாதிரி அந்த பாக்கெட் சாப்பாடை சூடு பண்ணியெல்லாம் கொடுக்காத. இங்கதான் நிறைய சமையலை நீ கத்துக்கிட்டல, அதையெல்லாம் நீ என்ன பண்ண போற சொல்லு?
Thanks பெரியம்மா. இனிமே வருஷத்துல 2 வாட்டி அவளை இங்க அனுப்பி வச்சிடறேன், போதுமா? புதுசு புதுசா கத்துக் கொடுங்க.
உனக்கும் ஒரு சின்ன அறிவுரை இருக்குப்பா. அனிதாவை நீ நல்லா பாத்துக்கணும். அவளுக்கு எல்லா விதத்திலும் உதவியா இருக்கணும். அதே மாதிரி உனக்கு 1000 வேலை இருந்தாலும் அவளுக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயம், சண்டை போடக்கூடாது. என் பொண்ணை அழவிடக்கூடாது.
உங்ககிட்ட இருந்து இவ்ளோ விஷயத்த நான் கத்துக்கிட்டு போறேன். இதுக்கெல்லாம் நான் எவ்ளோ thanks சொன்னாலும் பத்தாது. Thank you so much.
Thanks பட்டி. நக்ஷயும் அர்ச்சனாவையும் கூட்டிட்டு லண்டனுக்கு வரணும். ஓகே?
கண்டிப்பா.
Thank you so much Archana. Thanks a lot. I'm very sorry for everything Archana.
போதும், அதெல்லாம் மறந்துருங்க.
Okay Karthik, all the best. சீக்கிரமா பார்க்கலாம்.
Thanks Anitha, and all the best to you too. Anitha, ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்பிக்கை வைக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்கிறது, இதுதான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அப்புறம் என்னோட இந்த ஃப்ரெண்ட் இருக்கானே, இவனை ஜாக்கிரதையா பாத்துக்க, ரொம்ப நல்லவன். ஓகே?
ஷியோர். ஓகே அர்ச்சனா, சித் போலாமா?
ஒரு நிமிஷம், போலாமான்னு சொல்லக்கூடாது, போயிட்டு வரலாமான்னு சொல்லணும்.
வரேங்க.
இந்த விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு தாய் தம் மக நீண்ட ஆயுளோட வாழணுங்கிறதுக்காக இருக்கிற விரதம்.
அப்ப பொண்ணு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பொண்ணுங்க நீண்ட ஆயுளோட வாழணும்னு பெத்தவங்க ஆசைப்படக்கூடாதா? எல்லா விரதங்களும் ஏன் பையனுக்காக மட்டும் இருக்கணும்? பொண்ணுங்களுக்காகவும் ஏதாவது செய்யணும்ல.
பாட்டிமா, ஏதோ கார்டு வந்திருக்கு, என்னன்னு பாருங்களேன்.
குடுப்பா.
அட, என்ன கார்டு அது?
பாரு.
பாத்தீங்களாமா, சொல்லிக்கிட்டே இருந்தீங்கல்ல ராஜேஷ் அங்கிள் பொண்ணோட கல்யாணத்துக்கு கார்டு வரலன்னு, கார்டு வந்துருச்சு.
கல்யாணம் சீக்கிரமே நடக்கும்னு நினைக்கிறேன். போன தடவை சங்கரி பெரியம்மா வந்தப்போ இன்னும் ஒரு மாசம் தான் இருக்குன்னு சொன்னாங்க.
சங்கரி பெரியம்மா ஏன் தீபாவளிக்கு கூட வரல? எப்பவும் எல்லாத்துக்கும் வருவாங்கல்ல.
ஊர்ல இருந்திருக்க மாட்டா, இருந்திருந்தா நிச்சயம் வந்திருப்பா.
அவங்க இங்க இருந்து அனிதாவையும் சித்துவையும் பாத்திருந்தாங்கன்னா அவ்வளவுதான், ரெண்டு பேரோட கல்யாணத்தையும் முடிச்சு வச்சுதான் அனுப்பியிருப்பாங்க.
அவங்க கிளம்பிட்டாங்களா?
அர்ச்சனாக்கு கொஞ்சம் முன்னாடி தான் கால் பண்ண. அப்பா அவங்க கிளம்பிட்டு இருக்கிறதா சொன்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்றேன்னு சொன்னா. பாத்தீங்களா, அர்ச்சனாவே கால் பண்ணிட்டா.
அப்படியா?
அப்படியா?
Hello
Hello Vandana, sorry Vandana, உடனே உனக்கு கால் பண்ண முடியல.
ஓ பரவாயில்ல.
என்கிட்ட கூட.
நானும் பேசுற குடு.
நேத்து ஏன் அவன் வரலன்னு கேளு.
அர்ச்சனா, நான் போன ஸ்பீக்கர்ல போடுறேன், நீ எல்லார்கிட்டயும் பேசிட்டேன்னு கேளுங்க.
ஹலோ அர்ச்சனா,
என்ன அர்ச்சனா, எப்படி இருக்க? என்னோட பேரன் எப்படி இருக்கான்னு சொல்லு. தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு?
ரொம்ப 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 ஜாலியா போச்சுமா.
அது உன் குரலை கேட்டாலே தெரியுது, தீபாவளியை பெருசா கொண்டாடி இருக்க போல.
என்ன விடுங்க, உங்க தீபாவளி எப்படி போச்சுன்னு சொல்லுங்க.
எங்க வீட்டு தீபாவளியும் ரொம்ப விசேஷமா கொண்டாடணும் தெரியுமா? இந்த தடவை ரொம்ப சந்தோஷமான விஷயம் எல்லாம் நடந்தது.
அப்படியா? அது எப்படி? இந்த வாட்டி தீபாவளிக்கு தான் அண்ணா இங்க இல்லையே.
அதேதான், உங்க அண்ணன் தான் எல்லாரும் முன்னாடியும் திடுதிப்புன்னு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு.
நிஜமாவா? அண்ணா வந்துட்டாரா?
ஆமா அர்ச்சனா, அதுக்கப்புறம் உங்க அண்ணனுக்கும் உங்க அப்பாவுக்கும் அவங்களோட வேலையில நிறைய லாபம் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, மாமா சூர்யாவோட வெற்றியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. மனசார அவருக்கு வாழ்த்து சொல்லி ஆசீர்வாதம் பண்ணாரு.
நிஜமாவா? அப்படின்னா தீபாவளி 2 மடங்கு சந்தோஷமா எல்லாம் இருந்திருக்கும். இங்கேயும் சந்தோஷம், அப்புறம் அங்கேயும் சந்தோஷம்.
உங்க அம்மா கிட்டயாம பேசிட்டு இருக்க? அர்ச்சனா, சங்கரி பெரியம்மா வந்தாங்களான்னு கேளு. நம்ம வீட்டுக்கும் தீபாவளிக்கு வரலையே.
நானும் அவளுக்கு குடுக்கறதுக்காக நிறைய பொருள் எடுத்து வச்சிருந்தம்மா.
அம்மா, அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் இந்த வாட்டி பிசினஸ்ல நிறைய லாபம் கிடைச்சிருக்காம்.
அப்படியா? இந்த விஷயத்த கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும் ராதிகா.
ஆமாங்க.
உண்மைதான் சம்மந்தியம்மா. எல்லாரும் வீட்டுக்கு வாங்களேன்.
ஆம், நிச்சயமா வரோம். ராதிகா, நக்ஷுக்கு பால் எடுத்து வச்சு ஆறிக்கிட்டே இருக்கு, நான் போய் கொடுக்கணும். வச்சிடுறேன்.
ஆ வணக்கம்.
உனக்கு ஞாபகப்படுத்தலான்னு வந்தேன். நக்ஷுக்காக நீ விரதம் இருக்கணும்ல.
டுக்கு சம்பந்தமான எந்த விஷயத்தையும் என்னால மறக்க முடியுமாமா? என்ன டுக்கு பேபி, அம்மா மறந்துருவேனா என்ன? நாளைக்கு அம்மா டுக்குவோட நீண்ட ஆயுளுக்காகவும் நல்ல ஆரோக்கியத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் விரதம் இருக்க போறேன், இல்லையா டுக்கு?
உன்னை நக்ஷோட இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. நானும் கார்த்திக்காக இந்த மாதிரி விரதமெல்லாம் இருந்திருக்கேன்.
இந்த உணர்வை வார்த்தைகளால சொல்ல முடியாது இல்லம்மா.
ஆமா அர்ச்சனா, இத உணர மட்டும்தான் முடியும். நாம தாயாகிற நிமிஷத்திலிருந்து நம்ம வாழ்க்கை தலைகீழா மாறிடுது. அப்புறம் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் சுவாரஸ்யமா இருக்கும். அதெல்லாம் நினைச்சு பார்த்தா என்னமோ நேத்து நடந்த மாதிரி இருக்கும்.
பெரியப்பா, நீங்க மறுபடியும் மறந்துட்டீங்க. கிளைமேட் மாறி இருக்கு. இப்படி இருந்தா உங்களுக்கு குளிர் எடுத்துக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா பெரியப்பா? தண்ணி இல்ல டீ, சூப் வேணா கொண்டு வரவா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம். இப்படி வந்து உட்கார் உட்கார்.
சரி.
இப்போல்லாம் நீ ரொம்ப அக்கறையோட கவனமாக படிக்கிறேன்னு உன் பெரியம்மா என்கிட்ட சொன்னா.
என்னால் ஆன நஷ்டத்துக்கு ஏதாவது பிராயசித்தம் பண்ணணும்னா நான் ஏதாவது உழைச்சி தானே ஆகணும். இந்த தடவை நான் கண்டிப்பா நல்லா படிப்பேன் பெரியப்பா. உங்களை தலகுனி விட மாட்டேன். ஆனா என்னால ஜெயிக்க முடியுமான்னு தான் தெரியல.
இது பார், அப்படி சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ராகுல், இந்த உலகமே உன் மேல நம்பிக்கை இல்லைன்னு உன்கிட்ட சொன்னாலும் உனக்கு உன் மேல இருக்கிற நம்பிக்கை மட்டும் கொஞ்சம் கூட குறையவே கூடாது. உன்னோட அண்ணனையே எடுத்துக்கியேன், அவன் மேல நான் நம்பிக்கை வைக்கிறதையே விட்டுட்டேன். ஆனா அவனுக்கு தன்னோட முடிவுகள் மேலேயும் தன்னோட வழிமுறைகள் மேலேயும் நிறைய நம்பிக்கை இருந்தது. அதனால தான் அவன் கஷ்டப்பட்டு உழைச்சான். இப்ப பாரு, தான் ஜெயிச்சது மட்டும் இல்லாம என் வியாபாரத்திலையும் அவன் எனக்கு உதவியா இருக்கான். இதை பார் ராகுல், மனுஷன்னா தப்பு செய்யறது சகஜம். ஆனா செஞ்ச தப்பை உணர்ந்து யார் அதை திருத்திக்கிட்டு உழைக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. மறுபடியும் அவங்க அந்த தப்பை எப்பவுமே செய்ய மாட்டாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா, இத பாருங்க.
இதை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தானே கட்டிக்கிட்ட சுகன்யா, அதனால விரதத்துக்கு இதை கட்டிக்க வேண்டாம். நீ ஒரு வேலை பண்ணு, என்கிட்ட ஒரு புது புடவை இருக்கு, அதை நான் உனக்கு கொடுக்குறேன்.
அம்மா, இல்ல நான் என் புக்ஸ் எடுத்துக்கலான்னு வந்தேன். எடுத்துக்கலாமா?
வந்து எடுத்துக்கோப்பா, அதுக்கு எதுக்கு அனுமதியெல்லாம் கேட்டுட்டு இருக்க? சுகன்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். எப்படியும் நாம விரதம் இருக்கோம், அப்படியே கோயிலுக்கு போய் நாம பசங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வரலாமா? அப்படியே பசங்க கையாலேயே தானம் பண்ணிட்டு வரலாம்.
நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே செஞ்சிடலாம்.
நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு தினம் நம்ம ஆண்டவனை வேண்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா விரதம் இருக்கிறதுனால நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுல்ல. எதிர்காலத்துல நம்ம பசங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். என்ன ராகுல், உங்க அம்மா உனக்காக இந்த மாதிரி விரதம் இருந்தா உனக்கு சந்தோஷம் தானே?
நீங்க ஏதாவது சொன்னீங்களா பெரியம்மா?
சரி, அதெல்லாம் விட. நாளைக்கு உனக்கு சாப்பிட என்ன வேணும்?
எது வேணாலும் சாப்பிட்றேன் பெரியம்மா. நீங்க என்ன செஞ்சு கொடுத்தாலும் சரி.
இதுவா இல்ல இதுவா?
ஹாய் நாக்ஷ்.
கார்த்திக், நாளைக்கு நான் இதுல எந்த புடவையை கட்டிக்கிட்டோம்?
ஏன் நாளைக்கு ஏதாவது ஸ்பெஷலா?
ஆமா, நாளைக்கு நான் என் பையனுக்காக முதல் முறையா விரதம் இருக்க போறேன் இல்லையா டுக்கு?
என்ன புதுசா அர்ச்சனா? போன வருஷம் இந்த மாதிரி எந்த விரதமும் இருக்கலையே.
ஆமா, போன வருஷம் தானே டுக்கு பிறந்தான். என்னாச்சு?
அர்ச்சனா, என்னால புரிஞ்சுக்க முடியுது. எல்லா அம்மாக்களுக்கும் குழந்தை மேல எவ்வளவு பாசம் இருக்குமோ அதே மாதிரி தான் உனக்கும் இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா அதுக்காக நீ விரதம்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஆமால டுக்கு. அப்படியா? இத்தனை வருஷமா அம்மாவும் பெரியம்மாவும் உங்களுக்காக விரதம் இருந்துட்டு வராங்க, அவங்களும் நீங்க எதுவுமே சொல்லல. இப்ப நான் என் டுக்குவுக்காக விரதம் இருக்கேன், அது உங்களுக்கு தேவையில்லாததா தோணுதா?
அர்ச்சனா, அம்மாவும் பெரியம்மாவும் இந்த மாதிரி விரதம் இருக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. அதனால அவங்கள நான் தடுக்கல. எனக்கு புரிய ஆரம்பிச்சப்போ வருஷம் வருஷம் அவங்கள நான் தடுத்து பார்த்தேன். ஆனா என் பேச்ச கேட்கவே இல்லை. அப்புறம் உனக்கு இது முதல் வருஷம் இல்லையா, அதான் நான் டுக்கு சார்பா உன்னை வேண்டாங்கிறேன்.
கார்த்திக், இந்த விஷயத்தை நீங்க ஏன் இவ்ளோ சீரியஸா எடுத்துக்கிறீங்க?
ஏன்னா அர்ச்சனா, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல. எப்பவும் நீங்க தான் எங்களுக்காக விரதம் இருக்கீங்க. ஒன்னும் எங்க மனைவியா இல்லைன்னா ஒரு தாயா. ஆனா நாங்க உங்களுக்காக எதுவும் செய்யறதில்ல.
கார்த்திக், இந்த மாதிரி உங்களுக்காக விரதம் இருக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எங்களுக்கு? நிஜமா கார்த்திக், நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா தானே எங்க உலகம் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமா நினைச்சு மட்டும் நாங்க செய்யறதில்ல. இதெல்லாம் நாங்க மனசார சந்தோஷமா தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆனா அர்ச்சனா, நான்
கார்த்திக் ப்ளீஸ், டுக்குவுக்காக நான் எதை பண்ணாலும் நீங்க என்ன தடுக்கவே கூடாது. அது சரி கார்த்திக், 3 வருஷமா என் கூட சேர்ந்து நீங்க விரதம் இருக்கீங்கல்ல, சுமங்கலி பூஜை அன்னைக்கு அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்படி இல்ல அர்ச்சனா, நான்
நீங்களா விருப்பப்பட்டு தானே அந்த விரதம் இருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? ஏதோ சம்பிரதாயத்துக்காக நீங்க இருக்கலையே.
இதுக்கு மேல நான் உங்ககிட்ட என்ன சொல்றது அர்ச்சனா?
ஒன்னு சொல்லலாமே, I love you.
I love you.
I love you too. Love you too Duggu.
ஏய்.